ஹாய் காய்ஸ், இந்த வீக்கெண்டு wonderla போகிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் காலேஜ் லீவுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காங்க இல்லையா, அந்த பொடி பசங்க தான் காரணம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு குரூப்பா ஆரம்பிச்சு அதுல ஒரு 10 பேர் நாங்கெல்லாம் சேர்ந்து மெம்பர் ஆகி, அதுக்கப்புறம் ஒரு 4 வீடியோ காலை போட்டு கண்டிப்பா நம்ம போயே தீர்றோம் அப்படின்னு சொல்லி வைப் ஏத்தி நாங்க கிளம்பிட்டோம். அந்த குரூப்ல ஒரு 4 பேர் ஸ்டூடெண்ட்ஸு. wonderla வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு 25% அந்த டிக்கெட் காஸ்ட்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. இதுல எங்களை இன்னும் பூஸ்டப் பண்ற மாதிரி என் ஹஸ்பண்டோட அண்ணாவுக்கு இந்த வீக் தான் வந்து Birthday. பர்த்டேக்கும் wonderla ticket புக்கிங்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்த்டேக்கு முன்னாடி 5 டேஸ் இல்லைன்னா பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் 5 டேஸ் அதுக்குள்ள நீங்க டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா கெட் ஒன் பை ஒன், நீங்க ஒரு ஆளுக்கு புக் பண்ணிட்டு இன்னொரு ஆளுக்கு ஃப்ரீயாவே டிக்கெட் கிடைச்சிரும்.
Birthday
நெக்ஸ்ட் ஹிரனுக்கு என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, ஹிரன் 85 சென்டிமீட்டர்ல இருந்து 140 சென்டிமீட்டருக்கு உள்ள இருக்கிறனால ஒரு 500 அவனுக்கு ஆஃபர். இதுல இன்னும் பெஸ்ட் திங் என்னன்னா, 85 சென்டிமீட்டருக்கு கீழே நம்ம கிட்ஸ் கூட்டிட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீ என்ட்ரி. இவ்வளோ ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ்ன்னு எல்லாம் சேர்த்து நாங்க ஒரு 8 மெம்பர்ஸ் போறதுக்கு ஒரு 12,000 ருபீஸ் ஆச்சு. பட் எல்லாரும் ஷேர் பண்ணதுனால அது ஒரு பிக் திங்காவே தெரியல. கிளம்புறதுக்கு நாங்க எப்படி பிளான் போட்டிருந்தோம்னா, வீட்ல இருந்து நாங்க ஹஸ்பண்டோட அண்ணா வீட்டுக்கு வந்துட்டு கேப் புக் பண்ணி எல்லாரும் சேர்ந்து அப்படியே wonderla போயிட்டோம். இன்னும் 5 பேர் வந்து எங்களுக்கு முன்னாடியே கிளம்பி அவங்க வீட்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கார்ல அப்படியே அங்க ஒண்டர்லாக்கு ரீச் ஆயிட்டாங்க. இது வரைக்கும் வந்து நான் இந்த ரூட்ல வந்து பாதி தூரம் வந்திருக்கேன். சும்மா அந்த கார் டிரைவிங் பழகும் போது இங்க இந்த சைடு கூட்டிட்டு வந்தாங்க. அதை தாண்டி ரொம்ப தூரம் திருப்போரூர் வரைக்கும் நான் போனதே கிடையாது. போற வழியில நிறைய பேர் வந்து wonderla கிட்ட நடந்து போயிட்டு இருந்தாங்க. நிறைய டிரான்ஸ்போர்டேஷன் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. மேக்சிமம் நிறைய பேர் வந்து காரு இல்லைன்னா வந்து பஸ் புக் பண்ணி அங்க இருந்து வந்துடுறாங்க. ரிட்டர்ன் போகும்போது அதே பஸ்லயே புக் பண்ணி ரிட்டர்ன் போயிடுறாங்க. wonderla கிட்ட வர வரையுமே ஃபுல்லா மரம் செடி கொடியா தான் இருந்துச்சு. ஃபாரஸ்ட் வைப்ல தான் இருந்துச்சு. ஆனாலும் நிறைய பேர் வந்து நடந்து பேக் போட்டு போயிட்டே இருந்தாங்க. இவ்ளோ ஆர்வமா வந்துட்டு பக்கத்துல வர வர அந்த ஒண்டர்லான்னு போர்டை பார்க்கும்போது செம்ம ஹைப்பா இருந்துச்சுங்க. உள்ள போக போக கொஞ்சம் ட்ரீஸ் எல்லாம் இருந்துச்சு. இது எல்லாம் வந்து அவங்களாவே பிளான்டேஷன் இப்பதான் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் கொஞ்சம் வளரவே ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு wonderla பார்க்கும்போது இன்னுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா ஒண்டர்லான்னு என்னோட ஃபர்ஸ்ட் தாட் எப்படின்னா, கையில ஹிரனை வச்சுக்கிட்டு நம்ம ஒண்டர்லாக்கு போய் என்ன பண்ண போறோம், அங்க போனாலும் நம்ம எப்படி என்ஜாய் பண்ண முடியாது, நம்ம எதுக்கு அங்க போகணும் அப்படின்ற மாதிரிதான் தாட் இருந்துச்சு. ஏன்னா சென்னையில wonderla அப்படின்னோடனே போகணுன்ற ஆசை கண்டிப்பா இருந்துச்சு. நாங்க வீட்டுல டிஸ்கஸ் பண்ணும்போது ஹிரனை வச்சுட்டு எப்படி அந்த மாதிரிதான் யோசிச்சோம். ஆனா கிட்ஸுக்கு சூப்பரான பிளேஸ் இது. ஒரு 3 வயசுல இருந்து 4 வயசு குழந்தைங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலையே பட வேணாம். ஆக்சுவலா தீம் பார்க் ஓப்பனிங் டைம் வந்து 11 o'clock.
பட் நாங்க வந்து ஒரு 10:30 கிட்ட போனோம். ஹிரனை வச்சுக்கிட்டு எப்படிடா சமாளிக்கிறதுன்னு தெரியல. சரியான கூட்டம், எல்லாரும் லைன்ல நின்றுட்டு இருந்தாங்க. நாங்க வந்து டிஷர்ட் வாங்க வந்துட்டோம். ஏன்னா வாட்டர் ரைடு எல்லாத்துக்கும் நைலான் ட்ரெஸ் மட்டும்தான் அலௌடு. இதுல என்னன்னா என் ஹஸ்பண்டுக்கும் ஹிரனுக்கும் ஆல்ரெடி நைலான் ட்ரெஸ் வீட்ல இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் அதை வச்சுக்கிட்டாங்க. எனக்கு மட்டும் டிஷர்ட் இல்ல. ஸோ நான் டிஷர்ட் வந்து வாங்கினேன். என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா 350க்கு டிஷர்ட் மட்டும். இதே இது ஃபுல் காம்போவா டிஷர்ட் வித் பேண்டோட வேணும் அப்படின்னா 400 சொன்னாங்க. நான் ஒரு டிஷர்ட்டும் ஒரு ட்ரௌசரும் வாங்கிட்டு எங்கடா நம்ம கூட வந்தவங்களை காணோம்னு தேடிட்டு இங்க வந்தோம்னா ஃபாஸ்டாக் கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. இங்க ரேட்டெல்லாம் பார்த்தா பயங்கர தீயா இருந்துச்சு. ஏன் சொல்றேன்னா வீக்கெண்ட்ல டிக்கெட் 1700 ரூபாய்னா ஃபாஸ்டாக்ல போட்டோம்னா 2846 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனா இருந்தாலும் கூட நிறைய பேர் ஃபாஸ்டாக்ல போனாங்க. ஃபாஸ்டாக்ல என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நிறைய ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. நம்ம லைன்ல நிற்கும் போது ஃபாஸ்டாக் லைன்ல நின்னா ஃபர்ஸ்ட் அவங்கள போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லைன் வந்து மூவ் ஆகும். யாருக்கெல்லாம் வெயிட் பண்ணி போறது பிடிக்கல, நான் வந்தமா போனமா ரைட்லன்னு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபாஸ்டாக்கு போகலாம். பட் காஸ்ட் என்னமோ கூட தான். இங்க பார்த்தாவே தெரியும், இங்க இருக்க கியூ லைன்ஸை பார்த்துட்டு இன்னும் என்ட்ரன்ஸே ஓப்பன் பண்ணல, அதுக்குள்ள இவ்வளவு கூட்டமான்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க போயிட்டு ஃபாஸ்டாக்ல வாங்கலாமா அப்படின்னு ஒரு தாட்ல அங்க போய் நின்று பார்த்துட்டு வேண்டாம் நம்ம கியூலயே போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இல்ல ஹிரனுக்கு wonderla போறோம்னு தெரியும், அப்படின்னா என்ன ஏதுன்றது கிளியரா தெரியாது. அவன் இந்த கியூவை பார்த்துட்டு ஏதோ wonderlaனா லைன்ல நிக்க வைப்பாங்க போல, டார்ச்சர் பண்ணுவாங்க போல நினைச்சு எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். டைம் 11 ஆக ஆக மைக்ல வைப் ஏத்துற மாதிரி நல்ல மியூசிக்கு, நல்ல காம்பேரிங் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா எங்க கேங்கு 10 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடியே நிறைய கூட்டம் இருந்துச்சாம். 11 மணிக்கு முழுசா சந்திரமுகிய பாடுறான்ற மாதிரி அவ்வளவு கூட்டம். இந்த கூட்டத்திலயும் இங்க ஒருத்தன் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். அட ஏன்டா இவனை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி நானுமே ஸ்டார்டிங்ல நினைச்சேன். கொஞ்ச நேரம் அவன் அப்பாவை போட்டு காலில் கடந்து உருண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என் மேல ஏறி என்ன போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருந்தான். ஒரு வழியா என்ட்ரன்ஸ் ஓபன் பண்ண ஆரம்பிச்சோன்னா கியூ எல்லாம் போக ஆரம்பிச்சாங்க. பட் கியூ வந்து கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பர்த்டேன்னு சொல்லிட்டு புக் பண்ணிருக்கீங்கல்ல, ஸோ ஆதார் கார்டு மஸ்ட். இதே ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட காலேஜ் ஐடி கார்டும் கண்டிப்பா தேவை. இதெல்லாம் பக்காவா செக் பண்றதுனாலதான் கியூ வந்து கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆச்சு. என்ட்ரன்ஸை ஓபன் பண்ணோன்னு பாத்தீங்கன்னா பன்னி, அப்புறம் மங்கி, ரோபோட்டுன்னு சொல்லிட்டு நிறைய welcome பண்றதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இங்க ஸ்டார்ட் ஆச்சு கிட்ஸோட ஃபன் டைம். உங்க கிட்ஸ் 75 சென்டிமீட்டர்ல இருந்து 85 சென்டிமீட்டருக்கு மேல இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்குன்னு தனியா ஒரு ரைட் பிளேஸ் இருக்கு. எத்தனை தடவை வேணாலும் காலையில இருந்து எல்லா ரைட்லயும் குட்டி பசங்களை ஏத்தி ஏத்தி இறக்கிக்கிட்டே இருக்காங்க. நீங்க wonderla வர்றீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்டா என்ன கொண்டு வரணும்னா ஒரு கார்பேஜ் பேக். ஏன்னா இங்க வாட்டர் ரைட்ஸ் ஃபுல்லா ஆடி முடிச்சு அந்த வெட் கிளாத்ஸை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு தனி பேக் கண்டிப்பா தேவை. அதோட கிட்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா 2ல இருந்து ஒரு 3 ட்ரெஸ்ஸஸ் வச்சுக்கோங்க. இங்க ஃபுட் கோர்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால ஃபுட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கிட்ஸ் கூட்டிட்டு வந்தா கண்டிப்பா சமாளிக்க முடியும். நாங்க wonderlaல என்னென்ன ரைட்லாம் போனோம், எதெல்லாம் எப்படி எப்படி இருந்துச்சு, அதோட கிட்ஸ் ஏரியா எப்படி இருந்துச்சு, ஹிரண் எப்படிலாம் என்ஜாய் பண்ணா, அதோட கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 ரைடு இருக்கு.
அதுல நம்ம அவங்கள ஏத்தி விட்டோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு கிட்ஸே இல்லாம நல்லா ஊர் சுத்தலாம். சுத்தி முடிச்சுட்டு அவங்கள வந்து கூப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ட் 2 வீடியோல பார்க்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.